உலகின் மிக உயரமான பாலம் சீனாவின் தென்மேற்கு குய்ஷோ மாகாணத்தில் திறக்கப்பட்டுள்ளது. நம் அண்டை நாடான சீனாவின் தென்மேற்கில் உள்ள குய்ஷோ மாகாணத்தில் ஹுவாஜியாங் கிராண்டு கேன்யன் என்ற பெயரில் உலகின் மிக உயரமான பாலம் திறக்கப்பட்டுள்ளது. இப்பாலம் ஆற்றின் மேற்பரப்பிலிருந்து 2051 அடி உயரத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இரு மலைகளுக்கு இடையே 4658 அடி நீளத்தில் பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதனை கட்டி முடிக்க மூன்றாண்டுகளுக்கு மேலானது என்றும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே மிக உயரமான பாலம் என பெயர் பெற்ற அப்பகுதியில் உள்ள பெய்பஞ்சியாங் பாலத்தின் 1854 அடி உயரத்தை இந்த புதிய பாலம் முந்தியுள்ளது. ஹுவாஜியாங் கிராண்டு கேன்யன் பாலம் திறக்கப்பட்டதன் வாயிலாக இரு பகுதிகளுக்கு இடையேயான பயண நேரம் 2 நேரத்திலிருந்து 2 நிமிடங்களாக குறைந்துள்ளதாக அம்மாகாணத்தின் போக்குவரத்து துறை தலைவர் ஜாங் யின் தெரிவித்து உள்ளார். ஏற்கனவே ஆயிரக்கணக்கான பாலங்களை கொண்ட மலைப்பாங்கான மாகாணமான குய்ஷோ இப்போது உலகின் இரண்டு உயரமான பாலங்களை கொண்டு பெருமையடைகிறது. உலகின் 100 உயரமான பாலங்களில் கிட்டத்தட்ட பாதி சீனாவின் குய்ஷோ மாகாணத்தில் அமைந்துள்ளது.